அந்த ஒளி பார்த்தாயா?
ரஜு, இது என்ன?
பயப்படாதீங்க சின்னங்களே, உங்க பாதுகாப்புக்கு நான் காப்பு கோலம் உருவாக்கிட்டேன்.
இது என்ன மின்னல்?
இது குத்துசம் உருவாக்கிய ஆபத்தான நிழல்கள். யாராவது அதை திறந்தா காடு முழுக்க இருளில் மூழ்கிடும்.
அது குகைக்கு போகுதே.
ஆமாம், குத்துசம் குகைதான். அது அங்க ஷேர்.
இல்லப்பா முட்டாப்பி, மாயாவிய பிடிக்க இவர்களே உதவும்.
அதுவும் நம்ம பார்க்க வந்துட்டாங்க.
நானே வந்தேனோ?
நான் உன்னை பிடிப்பேன் மாயாவி.
நான் இன்னும் என்ன பண்ணினேன்?
கிறிஸ்டல்ல மூடிவிட்டேன். இந்த இருட்டு இப்போ முடிஞ்சது.
நம்மளால புடிச்சிடுச்சு.
ஷாடோ கிறிஸ்டல் மறுபடியும் சீல் பண்ணிடுச்சு. ரொம்ப குளிர்ச்சியா இருக்கிறதா? நீங்க இருவரும் தான் நிஜ ஹீரோக்கள். ஆனால் நினைச்சுக்கோங்க, எப்போது உங்களை காப்பாத்தனா இங்க தான் இருப்பேன். நீங்க இருந்தா எங்களுக்கு பயமே இல்ல.